எங்களுக்கு இயக்கம் நடத்தணும் அவசியம் இல்லை. தலைவரா இருந்து, செயலாளரா இருந்து, நிர்வாகியா இருந்து பெரிய தலைவலியா தான் இருக்குது. ஓட்டம் பிடிக்கிறாங்க ஜமாத்து நிர்வாகி. மத்த ஜமாத்துல எல்லாம் நான் தலைவருக்கு போட்டி நாமினேஷன் தாக்கல் செய்ய வச்சு பத்து பேர் போட்டியிட்டு அதுல ஒருத்தர் நான் ஜெயிச்ச நீ ஆளை கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுத்து கமிஷனை கொடுத்து ஓட்டு போட வச்சு பக்போர்டுக்காரனை சரி கட்டி ஆயிரத்தெட்டு வேலையை செஞ்சு ஜெயிச்சு வந்து பதவியில உட்கார்றதுக்கு அவ்வளவு போட்டி. இங்க தலைவர் நான் வரலப்பா, நீ செயலாளரா நான் வரலப்பா, பொருளாளர் நான் வரலப்பா, எல்லாம் எடுக்குது ஓட்டம், சுமை, பெரிய பொறுப்பு. பயப்படுகிறார்கள். குல்லுக்கும் ராயின் ஓ குல்லுக்கும் மசூலன் என்ற ஐயத்திகி, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்கள் பொறுப்புகளை பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் எச்சரித்தார்களே. அந்த அந்த அச்சரு அச்சுறுத்தலுக்கு, அந்த எச்சரிக்கைக்கு பயந்து எங்கே நம்முடைய பொறுப்பிலே தவறிழைத்து விடுவோமோ, நாளை வறுமையிலே அல்லாஹ்விடத்திலே குற்றவாளியாக நிறுத்தப்பட்டு விடுவோமோ என்ற அச்சத்தில் இந்த பொறுப்பை தூக்கி சுமக்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் எங்களிடத்தில் பொறுப்பை ஏற்று செயல்படுத்துவதற்கு ஒரு அழகிய தலைமை கிடைத்தால் அந்த தலைமையின் வழிகாட்டுதலின்படி பின்னால் அணிவகுக்க நாங்கள் தயார். அன்னைக்கே கலைச்சிருவோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிறத அந்த நிமிஷத்துல கலைப்போம். அனைத்து விஷயங்களிலும் பெர்ஃபெக்ட், நூத்துக்கு நூறு சதவீதம் குர்ஆன், நபிகள் நாயகத்தினுடைய போதனை, அதற்கு எதிராக எதுவும் இல்லை, அச்சரம் பிசாகாமல் அதை கடைபிடிப்போம் என்று ஒரு கூட்டம் இந்த தமிழகத்திலே தலையெடுத்தால் கண்ணுக்கு தெரிஞ்சு ஒண்ணும் இல்லை.